தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேலான திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து வடசென்னையினுடைய அடிப்படை தேவைகளை மக்களுடைய பயன்பாட்டிற்கு ஏற்றாற்போல் உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து முழுமையாக முடிக்கிவிடப்பட்டு வடசென்னையை வாடாத சென்னையாக்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு பல்வேறு பணிகளை இந்த 3 ஆண்டு காலம் மேற்கொண்டு வருகின்றார். அதன் ஒரு தொகுப்பாக இந்த ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் தேதி சென்னை தங்கசாலையிலே வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்று அறிவித்து அதற்கு சுமார் 4181 கோடி ரூபாயை பல்வேறு துறைகளிலிருந்து ஒதுக்கீடு செய்தார். அந்த 4181 கோடி ரூபாயில் மேற்கொள்ளப்பட வேண்டிய 219 பணிகளையும் உறுதி செய்து அந்த பணிகளை விரைவுபடுத்துவதற்காக பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து பல்வேறு வளர்ச்சி பணிகளை நேரடியாக களத்திற்கு சென்று ஆய்வு செய்து அந்த வளர்ச்சி பணிகளை 2025ஆம் ஆண்டுக்குள் நிறைவு செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் உத்தரவின் பேரில் இன்றைக்கு சென்னை பெருநகரத்துடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ராதாகிருஷ்ணன் அவர்களும், நம்முடைய பெருநகரத்துடைய மேயர் பிரியா அவர்களும், எங்கள் துறையினுடைய வீட்டு வசதி துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய காக்கர்லா அவர்களும், துறையினுடைய மெம்பர் செக்ரட்டரி அன்பிற்கினிய அன்சுல் மிஸ்ரா அவர்களும், இந்த பகுதியினுடைய RDC Ravi அவர்களும், அதேபோல் சென்னை பெருநகரத்துடைய R&F அனைவருக்கும் நிதியை வழங்குகின்ற அன்பிற்கினிய IAS அவர்களும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு இந்த பணிகளை மேற்பார்வையிட்டிருக்கின்றோம். இன்று காலை நாங்கள் மேற்பார்வையிட்ட பணிகள் சாலை ஓரமாகவும் கால்வாய் ஓரமாகவும் குடியிருக்கின்ற மக்களுக்கு மாற்று நிரந்தர குடியிருப்பை ஏற்படுத்துவதற்காக சென்னை பெருநகர மாநகராட்சிக்கு சொந்தமான பயன்பாட்டில் இல்லாத இடத்தை கேட்டிருக்கின்றோம். அந்த இடத்தை இன்றைக்கு கள ஆய்வு மாநகராட்சி ஆணையரோடு சேர்ந்து மேற்கொண்டிருக்கின்றோம். அதேபோல் இந்த தொகுதியிலே வறுமை கோட்டிற்கு கீழே வசிக்கின்ற மக்கள் அதிகமாக இருப்பதால் தனியார் பள்ளிகளிலே சேர்ந்து அதிக கட்டணம் கொடுத்து படிக்க முடியாத சூழ்நிலை இருப்பதால் வால்டாக்ஸ் சாலையிலே அமைந்திருக்கின்ற ஒரு உயர்நிலை பள்ளியை மேம்படுத்துதல், புதிதாக இந்த காலத்திற்கேற்றாற்போல் நவீனமயமாக்குகின்ற பணியை மேற்கொண்டிருக்கின்றோம். அதையும் இன்றைக்கு பார்வையிட்டிருக்கின்றோம். இந்த பகுதியிலே விளையாட்டு திடல் என்பது பெரிதாக இல்லை என்பதால் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்ற இந்த சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான இந்த விளையாட்டு திடலோடு சேர்த்து இன்னும் கூடுதலாக 1.5 ஏக்கர் நிலத்தை மாநகராட்சியிடமிருந்து பெற்று அதை முழுவதுமாக வடிவமைத்து அனைத்து வகையான விளையாட்டுகளையும் இந்த விளையாட்டு மைதானத்தில் விளையாட்டு வீரர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏற்ற வகையில் உருவமைப்பதற்கும் இன்றைக்கு ஆய்வினை மேற்கொள்ள இருக்கின்றோம். இந்த பணிகள் எல்லாம் வெகு விரைவில் ஒரு 3 மாதம் 4 மாத காலத்திற்குள் தொடங்கப்பட்டு 2025 நம்முடைய ஆண்டு இறுதிக்குள் இந்த பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருகின்ற பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக வடசென்னையினுடைய வளர்ச்சி திட்ட பணிகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தொடர் ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி நேரடியாக தன்னுடைய கண்காணிப்பிலே வைத்திருக்கின்றார். அவர்களுடைய அந்த சுழற்சி முறையான பணிகளுக்கு ஈடாக நாங்களும் உறுதுணையாக இருந்து இந்த பணிகளை தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு பணிகளை துரிதப்படுத்துவதற்கு அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து இது போன்ற ஆய்வுகளை தொடர்ந்து மேற்கொள்வோம்.
வடசென்னைனால குடிசை பகுதி தான் அதிகம் நிறைஞ்சிருக்கு. அந்த குடிசை வீடெல்லாம் கணக்கு எடுத்திருக்கீங்களா? அவங்களுக்கு ஏதாவது வீடு வழங்குறதுக்கு?
நிச்சயமாக அதற்காகத்தான் வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் வீடுகள் கட்டப்படுவதற்குண்டான திட்டங்களை தீட்டியிருக்கின்றோம். எங்கெல்லாம் பழைய கட்டிடங்கள் இருந்திருக்கின்றதோ, குடிசை மாற்று வாரியத்தின் சார்பில் கட்டப்பட்ட கட்டிடங்கள், அதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த துறையினுடைய அமைச்சர் அன்பிற்கினிய தாமோ அன்பரசனோடு அழைத்து பேசி புதிய குடியிருப்புகளை கட்டித்தருவதற்கும் புதிதாக குடியிருப்புகளை ஏற்படுத்துவதற்கும் பல்வேறு திட்டங்களை வகுத்திருக்கின்றார். அது வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு செயல் வடிவம் கொடுப்பதற்குண்டான அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்.
கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் வந்து அமைப்பதற்கான அந்த நேரம் வந்து அதிக அளவு எடுத்துகிட்டே போகுது. அவங்க தெற்கு ரயில்வேலேருந்து நம்ம ஏதாவது மறுபடியும் அழுத்தம் கொடுத்தோமா?
இல்லை, தொடர்ந்து நேற்றைக்கு கூட எங்களுடைய துறையின் செயலாளர், எங்களுடைய துறையினுடைய MS அவர்களும் இது குறித்து கலந்து ஆலோசித்து இன்று ரயில்வே துறையிடம் துறையுடைய செயலாளர் பேசுவதாக தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்து அந்த பணி விரைவுபடுத்துவதற்காக அழுத்தம் தந்திருக்கின்றோம். அதே போல் அந்த இடத்திலே அமைக்கப்பட இருக்கின்ற ஸ்கைவாக் குறித்தும் நேற்றைக்கு எங்களுடைய கலந்த ஆலோசனையிலே அது குறித்தும் எடுத்து கூறினோம். அந்த பணிகளும் தொடங்கப்பட்டிருக்கின்றது. நில ஆர்ஜிதம் செய்ய வேண்டிய பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு பணிகளையும் எவ்வளவு வேகப்படுத்தி விரைவாக முடிக்க முடியுமோ அந்த அளவிற்கு வேகப்படுத்தி முடிப்பதற்கு தினந்தோறும் அது குறித்த பணிகளின் குறித்த நிலையினை துறையுடைய செயலாளரும் MS அவர்களும் கேட்டு பெற்று பணிகளை விரைவுபடுத்தி கொண்டிருக்கின்றார். வெகு விரைவில் முடிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வோம்.